வணக்கம். சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் மகர ராசி நண்பர்களுக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் மூன்றாம் இடத்துக்கு போயிருக்காரே, எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்காதா? ஏன்னா நாங்கள் கடந்த 8 வருஷமாக ஏகப்பட்ட அவஸ்தைப்பட்டுட்டோம். கடன் பிரச்சனை, நிம்மதி இல்லை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இல்லை, குழந்தைகளால் மன நிம்மதி இல்லை, இப்படி ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பணமுடை இருக்கும். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை சனி பகவானும் குரு பகவானும் சேர்த்து கொடுப்பாங்க. சார் சனி தானே சார் கெடுக்கிறார். ஆமாம், சனி தான் கெடுக்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் சனி கெடுத்து நல்லதையும் பண்ண போகிறார். ஏன்னா என்னைக்கு எவன் கெடுக்கிறானோ அவனால தான் அதை நல்லதையும் பண்ண முடியும். உங்களுக்கு கெடுதல் எவன் பண்ணுறானோ அதை அந்த கெடுதலை நிவர்த்தி பண்ணுறது அவனால தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். உங்களை வந்து உங்களை பற்றி தப்பாக பேசுகிறான் ஒருத்தன் அப்படின்னா அவன் கெட்டது பேசிட்டான். இன்னொருத்தர் வந்து இல்லை இல்லை அவர் சொன்னது பொய்யே, இவர் நல்லவருன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. இவன் தப்பாக பேசிட்டான்னா இவனே வந்து சொல்லணும், இல்லை இவர் தப்பு பண்ணலை, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னாதான் உலகம் ஒத்துக்கும். அது மாதிரி உங்களுக்கு யார் கெடுதல் பண்ணுறாங்களோ பணமுடியை தரக்கூடிய சனி பகவானே பணத்தை வாரி வழங்கும் ஆற்றலையும் கொடுப்பார். இதில் வந்து குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்க போறாரு. குருவின் சாதகமான பலன்கள் குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்களை நிவர்த்தி செய்யும். இதை தான் உங்களுக்கு தரக்கூடிய நல்ல செய்தியாக இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி 75% நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டேன்னா, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து சூரியன் 5, 6, 7, 8, 9 ஆகிய ராசிகளில் சூரியன் டிராவல் பண்ணும்பொழுது நமக்கு பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த சனி வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும். ரெட்ரோகிரேட்னு பேர் இதுக்கு இங்கிலீஷில். ரெட்ரோகிரேட்னா இருக்கும் இடத்தை நோக்கி பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இது வந்து உண்மையாக நடக்காது. இது வந்து இல்யூஷன், அதாவது கண்கட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க தமிழில். இல்யூஷன் நம்ம பார்க்கறதுக்கு அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது நடக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இப்போ நடக்கிறதுனால உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கெடுதலை தந்த விஷயங்களே இப்பொழுது நல்லதை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் அந்த குழப்பத்தை மறுபடியும் ஏற்படுத்தி தான், அதாவது இந்த இங்கிலீஷ் மெடிசன் வந்து எப்படின்னா சப்ரஸ் பண்ணும். உங்களுக்கு சளி இருக்குன்னா மருந்து போட்டிங்கன்னா, இங்கிலீஷ் மெடிசன் போட்டிங்கன்னா அதை உள்ளே அமுக்கிடும். ஆனால் அதே ஹோமியோபதி மெடிசன் நான் என்னை பொறுத்த வரைக்கும், நான் என்னுடைய அனுபவத்தில் எங்கள் தாத்தாலாம் வந்து ஹோமியோபதி டாக்டர்ஸ், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஹோமியோபதி வந்து உங்கள் வியாதியை வந்து தூண்டி விட்டு வெளியில் தள்ளிடும், ஃபுல்லாக அறுத்தறியும் அப்படின்ட்டு. அது மாதிரி இப்போ சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு ஒரு பிரச்சனையை பெருசுபடுத்தும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பெருசுபடுத்தி அதை அடியோட அடி வேரோட எடுத்து வெளியில் தள்ளக்கூடிய வகையில் இருக்கும். அதற்கு குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு நட்பு பாராட்டுவார். கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். தூக்கம் கொஞ்சம் கெடும். எதனால் அப்படின்னா பணம் வருது, இத்தனை நாளாக பணம் வரல, அதனால் தூக்கம் இல்லை. இப்போ பணம் நிறையா வரப்போகிறது, அதை பாதுகாக்கணுமே. இப்போ இத்தனை நாளாக உங்களுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு 1000 ரூபா வந்ததுன்னா, அதுவும் 100 ரூபா நோட்டாக வந்ததுன்னா 10 நோட்டு, 1 2 3 4 10 எண்ணிட்டா முடிஞ்சுது. அதனால் உங்களுக்கு என்ன தோணும், நமக்கு வந்து மாதத்துக்கு வந்து 1 லட்ச ரூபா தேவை, இங்கே 1000 ரூபா தான் வருது, நான் என்ன பண்ண போகிறேன்னு தூக்கம் கெடும். ஆனால் இப்போ என்ன ஆக போகிறதுன்னா, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் உங்களுக்கு மாதம் 1 லட்ச ரூபா வருமானம் வரப்போகிறது. 1 லட்ச ரூபா எல்லாம் 100 ரூபா நோட்டா இல்லை 1 ரூபா நோட்டா வந்து என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொரு ரூபாயும் எண்ணணும். 1 2 3 4 5 1000 2000 10,000 20,000 30,000 50,000 1 லட்ச ரூபா வரைக்கும் எண்ணணும். ஸோ அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். அதுதான் உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கும். ஸோ அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு மாதிரி இருப்பதெல்லாம் ஒரே மாதிரி அல்ல. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 7 வருடங்கள் தூக்கத்தை கெடுத்த காலங்கள். இப்பவும் தூக்கத்தை கெடுக்கும். அப்போ பணம் இல்லாமல் கெடுத்தது, இப்போ பணம் வரதுனால கெடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்க போறீங்க. இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா போறேன். ஒரு நண்பர் வந்து ஒருத்தர் வந்து ஒரு டாக்டரை போய் பார்க்க போறார். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய நபர் அந்த டாக்டர். அவரை பார்க்க போது என் ஃப்ரெண்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் என்ன பண்ணுறாரு, தன்னோட ஹாஸ்பிட்டல் கிளினிக்கை சுற்றி காமிக்கிறார். அதில் வந்து முதல் ரூமில் வந்து ஒரு பெண்ணோட பேர் சொல்லி ஒரு பைத்தியம் கத்திட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்துட்டு வரும்போது கடைசியில் ஒரு 20வது நம்பரில் ஒரு அதே பொண் பேரை சொல்லி, பெண்ணுடைய பேரை சொல்லி அந்த பைத்தியம் கத்திட்டு இருக்கு. இந்த நண்பர் கேட்குறார், விசிட் பண்ண நண்பர், அந்த பொண்ணு அந்த பைத்தியமும் ஒரே பேர் சொல்லுது, இந்த பைத்தியம் அப்படின்னு. அந்த பைத்தியம் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணி பைத்தியமானா, இந்த பொண்ணு பையன் இந்த பைத்தியம் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு, இது யாரையும் குத்தம் சொல்லணும் இல்லை யாரையும் சங்கடப்படுத்தணும்னு சொல்லலை, இது வந்து ஒரு மாதிரி இருப்பதெல்லாம் ஒரே மாதிரி அல்லன்னு சொல்கிறதுக்காக தான். ரெண்டு பேரும் ஒரு பொண்ணை லவ் பண்ணாங்க, ஒரே பொண்ணை தான் லவ் பண்ணாங்க. ஒருத்தன் கல்யாணம் பண்ணி பைத்தியமானா, இன்னொருத்தன் காதலிச்சு பைத்தியமானான்ட்டு. இதை யாரையும் புண்படுத்துவதற்காக அல்ல. இதுக்கு காரணம் என்ன சொல்லணும் அப்படின்னா, பணம் வரும், ஒன்று தூக்கத்தினால பணம் வராததுனால தூக்கம் கெடும். இன்னும் இப்போ வந்து உங்களுக்கு பணம் வந்ததுனால தூக்கம் கெடும். பணத்தை சேமிப்பதற்காக தூக்கம் கெடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதனால பணம் வர்றதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால், இன்னொரு சிக்கல் என்னன்னா, குடும்பத்துல உறவுகளுக்குள் குழப்பம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. ஆனா நண்பர்கள் உங்களை மதிப்பாங்க. என்னடா சார் இப்படி சொல்றீங்க, குரு 7ஆம் இடத்துக்கு வராரு, நல்லது தானே அப்படின்னா, ஆமா நல்லதுதான். குரு 7ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கறதுனால உங்களிடம் ஒரு நல்ல பொலிவு ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட மோதல்களை களைவதற்கு முயற்சி எடுப்பீங்க. ஆனால் உறவுகளுக்குள்ள உங்களை பார்த்து என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு என்னப்பா பணம் வந்துடுது, நம்மளெல்லாம் கண்டுக்க மாட்டான். அவனுக்கு என்னப்பா பெரிய ஆள் ஆகிட்டான், நம்மளை கண்டுக்க மாட்டான். அவனுக்கு என்னப்பா கோர்ட்டில் கேஸ் ஜெயிச்செடுத்து நம்மளை கண்டுக்க மாட்டான். இப்படி வைத்தறிச்சல் படக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு அடிக்கடி திருஷ்டி சுற்றி போட்டுக்கிறதுக்கு, இந்த திருஷ்டியை பற்றி தனியாக ஒரு எபிசோட் போட போகிறோம், அதை பார்த்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு கண் திருஷ்டியினால் பாதிப்புகள் ஏற்படும். அதுதான் குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும். உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் உறவுகள் இருக்கும். ஆனால் உறவுகள் வகையில் அந்த உறவு குறையறதுக்கு உண்டான நேரம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. தந்தை வழியில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தையால் ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்கு. குழந்தை பாக்கியம், வம்சவிருத்தி ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கு. அதனால் நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த மாதங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூலை டு நவம்பர் சனி வக்கர பெயர்ச்சி, குரு அதிசார பெயர்ச்சி, இது ரெண்டு காலகட்டத்திலையும் உங்களுக்கு நற்பலன்கள் வருகின்ற வகையில் இருக்கு. ஆனால் குடும்ப தலைவிகளுக்கு மீண்டும் ஒரு குழப்பம் ஏற்படுகின்ற சங்கடமான சூழ்நிலை. குடும்பத்தில் வேண்டாத பிரச்சனைகள் வரும். வேண்டாத நபர் உங்கள் வீட்டில் வந்து நாட்டாம பண்ணுறதுக்கு வருவார். அவரை அங்கேயே கண்டித்து வெளியில் அனுப்புங்க. அது ஆணாகவோ பெண்ணாகவோ இருக்கும், யாராக இருந்தாலும் சரி, இருபாலினராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் தலைமையாக இருக்கணும். உங்கள் குடும்பத்தில் உங்கள் கணவர் தான் நாட்டாம பண்ணணுமே தவிர வெளியாட்கள் வரக்கூடாது. அந்த மாதிரி வந்தாங்கன்னா அங்கேயே அடித்து துரத்தி கட் பண்ணி வெட்டி வெளியில் தூக்கி போடுங்க. இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது மகர ராசிக்கு பணமுடைய ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இரண்டாம் இடத்தை நோக்கி சனி பெயர்ச்சி வரா மாதிரி இருக்கு. அந்த இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருந்தது. இப்போ குரு பார்வை விலகிறது அதிசார பயிற்சினால. அதனால காரிய வெற்றி ஏற்படும். ஆனால் அதனால செலவுகள் அதிகரிக்கும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுக்கு தேவைக்காக அந்த குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த செலவுகள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த செலவுகளுக்காக செலவுகள் அதிகரிக்கிறதுனால வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும். இதெல்லாம் நல்லா நடக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், அதுக்கு பரிகாரம் ஏதாவது சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுக்கு பரிகாரம் நான் சொல்ல போகிறதில்ல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன்னா, இது இந்த சனி வக்கர பயிற்சி நடக்கக்கூடிய July, August, September, October, November இந்த 5 மாதங்களுக்கு உண்டான மாதாந்திர பலன்களை நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலில் போட்டுன்னு வந்துட்டு இருக்கோம், அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பாருங்கோ, அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு பாதகமற்ற சூழ்நிலையை சனி பகவானும் குரு பகவானும் ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடன் உங்களுடைய பொலிவை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள்.